நாளி வேத பாசக்காரி.
Hello friends, welcome back to Cinema Crowd. இன்றைக்கி நம்ம zee Tamil telecast ஆகிட்டு இருக்க single pasanga show ஃபேமஸான பேருடைய ஒரு வைரல் ஃபன்னி வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம்.
பாசக்காரி என் உடம்பு நெஞ்சு கிளி, நீ உள்ள வந்தா கெட்டிக்காரி. ஏங்க இந்த குத்து விளக்க பாருங்க, என்ன அழகுல இருக்காங்க. ஐயோ, இவங்களை நினைக்கும் போது உங்க மனசை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா வாழ்க்கை ஓஹோன்னு சொல்லுவாங்க. அது இதுதான். எப்படிங்க எனக்கு ஏதாவது சொல்லுங்க. நான் ஒரு சொர்க்கத்துல இருந்த மாதிரி இருக்கேன் வாழ்க்கை. ஏங்க சொல்லுங்க. I love யூங்க. இதுதாங்க வாழ்க்கை, வாழணுங்க.
பார்த்தா எனக்கு சிரிப்பு வருதுடா எனக்கு.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பேர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.